மைனான்ற ஒரு சின்ன படம், குருவி சேர்க்கிற மாதிரி முத்து கோக்கிற மாதிரி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு ஒரு ஒரு இடமா பத்தாயிரம் இருபத்தஞ்சாயிரம்னு கடன் வாங்கி ஒரு வருஷமாக எடுத்து, அப்போ அன்னைக்கு ஒரு பேச்சு தமிழ் சினிமாவில் எந்த திரையரங்கும் வந்து சின்ன படங்களுக்கு கிடைக்காதுன்ற ஒரு பேச்சு முடிவெடுத்து அது நடந்து கொண்டிருந்த சமயம். அது ரொம்ப திகைத்து போயிருந்த ஒரு காலம். ஒரு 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 விரல் மட்டும் தெரிகிற லெவலில் என்னுடைய ஃபினான்ஷியல் கிரைசஸில் நான் இருந்தப்போ அந்த அந்த இடத்த கரெக்டாக கரம் பிடித்து தூக்குனது உதய் சார் தான். அவருக்கு எல்லாமே தெரியும். எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், இதெல்லாம் எப்படி வாங்குவாங்க இந்த படம்லாம் அப்படின்னு. அந்த படத்தை பார்த்துட்டு இந்த இந்த படம் வந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எல்லா கடனையும் அடைக்கணும் சார், என்கிட்ட காசு இல்லை அப்படி. அவர் அதோடு விட்டுறல, இது எங்களுடைய ஜாப் இல்லைன்னு அவர் விடலை. ஒரு நல்ல படம், அந்த ஆர்ட் மேலே அந்த பேஷன், அந்த லவ், சரி நான் ஒரு ஏஜிஎஸ் அவரை வாங்க சொல்கிறேன், நாங்கள் வெளியிடுறோம், அதை விடலை. அதுக்கப்புறம் அவரை சந்தித்து அவங்க வீட்டில் அந்த படத்தை போட்டு அதை பார்க்க வச்சு யோசிச்செல்லாம் பார்ப்பேன், இது எந்த விதத்திலும் நான் கனெக்டடே கிடையாது, அவரை சந்தித்ததும் கிடையாது. ஆனால் அந்த கலை மேலே இருந்த ஒரு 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 பாசம் தான் நான் சொல்லணும். ஒரு சிறைப்பட்டு கடந்த ஒரு பறவை மைனா, அதை வந்து சும்மா கூண்டு திறந்து விடலை, அவர் கூண்டை திறந்து விடலை, அதை அழகாக எடுத்து நெத்தியில் ஒரு முத்தம் கொடுத்து அந்த திரைவானில் பறக்க விட்டார். அதுதான் என்னுடைய, நான் இன்ன வரைக்கும் அதை நினச்சிக்கிட்டே இருப்பேன். தொடர்ந்து இந்த பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி sir, thank you.
Red ஜெயிண்ட்டை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு விஷயம் மட்டும் எனக்கு என் மனசில் ரொம்ப ஆழமாக என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு முறை வந்து சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள் வந்து அவரோட ஆஃபீஸில் இருந்த ஒரு பையன் சாப்பாட்டில் வந்து ஒரு ஒரு ரூபா திருடிட்டானான். எல்லாருக்கும் சாப்பாடு வாங்குகிற காசில் ஒரு ஒரு ரூபா திருடிட்டானான். உடனே ஒன்று அந்த பையனை அடித்து அவர் விரட்டிட்டாராம், வேலையை விட்டு விரட்டிட்டாராம். ஒரு ஒரு வருஷம் கழித்து அந்த பையன் திரும்ப அந்த ஆஃபீஸுக்கு வந்திருக்கான். வந்த உடனே என்னடா அப்படின்னு, கல்யாணம்ன்ட்டு இருக்கான். நீயே களவாணி பைய, உனக்கு யாரா பொண்ணு கொடுத்தாரு? எனக்கு இல்லை, என் தங்கச்சிக்கு. உட்கார்றான்ட்டு அந்த கல்யாண பத்திரிக்கையை வாங்கிட்டு உள்ளே போயிட்டு ஐயாயிரம் ரூபா பணம் கொண்டு வந்து கொடுத்தாராம். இப்போ சுற்றி நின்னவங்களாம் ரொம்ப ஆச்சரியமாக இதை பார்த்துருக்காங்க. என்னையா ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு அவனை அடித்து நான் விரட்டி விட்டேன், திருடுனான்னு. ஆனால் இப்போ நான் ஐயாயிரம் ரூபா தர்றேன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? முதல்ல நான் நடந்துக்கிட்டது தொழில் தர்மம், இப்போ நடந்துக்கிறது தர்மம். நான் தொழிலில் சரியாக இருந்தால் தான் தர்மமே பண்ண முடியும்.
இந்த ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கொண்டது, அறிந்தது எங்கன்னா என்னுடைய அருமை சகோதரர் நண்பர் திரு Udhayanidhi Stalin அவர்களிடமிருந்தான். எப்பயுமே அந்த ஆஃபீஸில் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு முத முத உள்ளே போனப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் வேலை துரிதமாக நடக்கும். சிரிச்சுக்கிட்டே ஜெயிக்கலாம்ன்றதை எனக்கு உணர்த்தினது அவர் தான். வாழ்த்துக்கள் சார்.
Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
வேலை நிரண்டால் வெள்ளைக்காரன் படத்தோட ரிலீஸ்க்கு Red Giant மூவிஸில் தான் நடந்தது. அந்த படத்தோட ப்ரமோஷனில் இருக்கும்போதே என்னை Red Giant மூவிஸ்லேருந்து உதய் சார் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இமிடியேட்டாக Red Giant மூவிஸில் படம் பண்ணுற ஒரு வாய்ப்பை அவங்க கொடுத்தாங்க. அவர் கூட இருக்க டீம் வந்து ரெட் ஜெயண்ட்டில் ரொம்ப ஒரு அற்புதமான டீம். அவங்க எல்லாமே வந்து ஒரு பெரிய பேக் போன் மாதிரி உதய் சாருக்கு இருக்கிறாங்க. அதனால தான் அவரால் வந்து இவ்வளோ மிகச் சிறப்பாக இத்தனை படங்களை வாங்கி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரிலீஸ் பண்ண முடியுது. அதோட அவர் ஒரு நல்ல மனசு. அதற்காக திரும்பவும் உதய் சாருக்கும் Red Giant மூவிஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி.
உதய் சார் ஹீரோ ஆகணும் அப்படிங்கும்போது கதை சொன்னால நானும் ஒரு ஆள். செண்பகமூர்த்தி சார் தான் வந்து அவர் ஓப்பனாகவே சொன்னார், இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் உதய் வந்து அரசியலில் குதிக்க போகிறாரு, நீங்கள் போய் கதை சொல்லுங்கள் அப்படின்னாரு. நம்மக்கிட்ட அரசியல் கதையெல்லாம் இல்லையே அப்படின்ட்டு சாரை பார்த்தேன். பார்த்துட்டு சார் ஒரு சீரியஸாக ஒரு கதை இருக்குது, ஒரு காமெடியாக ஒரு கதை இருக்குது, என்ன சார் சொல்ல அப்படின்னேன். காமெடியாக சொல்லுங்கள் சார், ஜாலியாக, அதான் சார் மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாரு. சரின்னு சாருக்கு உட்காந்து ஒரு கதை சொன்னேன். நல்லா சிரித்தார், ரசித்தார். ஹீரோயின் வந்து ஒரு பத்து சீனுக்கு அப்புறம் ஹீரோயின் வந்து இவரை ஒரு ரெண்டு மூணு தடவை அடிக்கிறது மாதிரி கதை சொன்னேன். கதை கேட்டு முடிச்சுட்டு இந்த கதையை நம்ம வேறு ஹீரோ வச்சு நம்ம கம்பெனிலே பண்ணிடுவோமா சார், ஏன்னா ஹீரோயின் என்னை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கேன் சார் அப்படின்னாரு. அப்புறம் உதய் சார் வெளில போகும்போது சொன்னார், நான் என்ன சொல்லி உள்ளே அனுப்புறீ, நீங்கள் என்ன கதைங்க சொல்லிட்டு வர்றீங்க அப்படின்னு. அப்படிதான் எங்களுக்கு சம்பவம் நடந்தது. உதய் சார், இன்னும் நீங்கள் மிக மிக இன்னும் நீங்கள் நினைக்கிற உங்கள் கனவுகள் எல்லாம் மெய்ப்படணும். வாழ்த்துக்கள் sir. Thank you.
Definitely. Thank you, thank you so much. Thank you so much, directors.